அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். PG TRB 2024 தேர்விற்கான அறிவிப்பு எப்போது வரும்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 6 உயர்நிலைப் பள்ளிகளில் வந்து மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தி ஒரு பள்ளிக்கு 9 ஆசிரியர்கள், தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், வணிகவியல், வரலாறு, பொருளியல், இந்த 9 போஸ்ட் வந்து ஒரு ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து மொத்தம் 6 பள்ளிகளுக்கு வந்து 54 பணியிடங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு புதுசாக ஒரு போஸ்ட் வந்து நம்ம கிரியேட் பண்ணி அதுக்கு அப்பப்போ டெம்பரவரியாக ஒரு பர்மிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இடையெல்லாம் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு சில மேல்நிலை பள்ளிகள்லாம் வந்து 3 ஒரே சப்ஜெக்ட்டுக்கு வந்து 3 பிஜி இருந்திருப்பாங்க. அப்புறம் ஸ்ட்ரென்த்து குறையும் போது ஒரு போஸ்ட்டை வந்து சரண்டர் பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்படி பண்ணதுலேருந்து அதுலேருந்து எடுத்து ஒரு 54 பணியிடங்களை வந்து கொடுக்குறாங்க. மற்றபடி நிரவெல்லாம் கிடையாது. ஏற்கனவே இவங்க சரண்டர் பண்ண போஸ்ட்லேருந்து எடுத்து ஒரு 54 இடங்களை வந்து இதுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு அது பிரச்சனை இல்லாத நார்மலாக போயிட்டுருக்கும். ஏற்கனவே இருக்கிற பணியிடம் தான், சரிங்களா? அதனால் அது காலி இடங்கள் தான், 54மே காலி இடங்கள் தான். இன்னும் அதிகமான அளவு வந்து எதிர்பார்த்துருந்தோம். ஏன்னா சிறிய மாவட்டங்கள்லேயே 4 பள்ளிகள் குறைந்தது ப்ரொப்போசலில் வந்து இருக்குது. அதே போல் பெரிய பெரிய மாவட்டங்கள்லாம் இருந்தது. இப்போ முதற்கட்டமாக அதுக்கு அவங்க நிறைய ரீசன் சொல்கிறாங்க, ஹையர் செகண்டரி அப்கிரேட் பண்ணுறதுல எங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்குதுன்னு சொல்லி இப்போ முதற்கட்டமாக ஒரு 6 பள்ளிகளை வந்து தரம் உயர்த்திருக்காங்க. நிச்சயமாக இது வந்து நம்மளுக்கு ஒரு கூடுதலான ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் இருக்கும். அதே போல் சமீபத்தில் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கலந்தாய்வு நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இப்போ மே 2024 நிறைய முதுகலை ஆசிரியர்கள், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள்லாம் ஓய்வு பெற இருக்கிறாங்க. அதுவும் நம்மளுக்கு ஒரு கூடுதலாக ஒரு காலியிடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் ஒரு இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் பிஜிலேருந்து ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் போனவங்கள கோர்ட் வந்து இல்லை வந்து அவங்க வந்து கிடையாது, மறுபடியும் வந்து பிஜி வந்து பிஜியாக தான் இருக்கணும், ரெண்டும் ஒரே கிரேடு தான், எப்படி இங்கேருந்து அங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்து சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து அதில் கிட்டத்தட்ட வந்து 1200க்கும் அதிகமான பேர் இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் கீழே பிஜியாக நம்மளுக்கு இறக்குனாங்கன்னா அதில் காலி இடங்கள் வந்து நம்மளுக்கு குறையிறதுக்கும் வாய்ப்பு தான் இருக்குது. அதில் என்ன மாதிரி மூவ் அடுத்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அட்லீஸ்ட் அவங்க ஆல்ரெடி இருக்கிறவங்கள விட்டுட்டு இனிமேல் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு தான் கோர்ட் வந்து கிளியராக சொல்கிறாங்க. அதே போல் இப்போ நம்ம ஒரு 1000 இடங்கள் 2000 இடங்கள் இருக்குன்னா முதல்ல ப்ரொமோஷனுக்கு பாதி 50-50 தான், 50% வந்து பதவி உயர்வு, 50% வந்து நேரடி நியமனம். ஆனால் இனிமேல்லாம் பார்த்தோம்னா மோஸ்ட்லி யாருமே விரும்ப மாட்டாங்க. அதாவது பிடிலேருந்து பிஜி வந்து அதிகமான அளவு வர மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து பிஜி ஆகிட்டிங்கன்னா இங்கே உள்ள சீனியாரிட்டி முதல் வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெட் master ஆக முடியும். அதனால் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. எல்லாம் ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு போகணுன்னு தான் அவங்க வந்து விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் அவங்க டெட்டு பாஸ் அப்படிங்கிற இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் எப்படியா இருந்தாலும் தேர்வு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நமக்கு இந்த இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி காலி இடங்கள் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் இந்த இந்த 1200க்கும் அதிகமான உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மீண்டும் முதுகலை ஆசிரியர்கள் வந்தாங்கன்னா காலியிடங்கள் வந்து குறைஞ்சிரும். அப்போ அந்த இஷ்யூஸ்க்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு தேர்விற்கான அறிவிப்பு கொடுத்து போஸ்டிங் கொடுத்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அது எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இடையில வந்து அதற்கெல்லாம் தயார் நிலையில் தான் இருந்தாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே இது சம்மந்தமாலாம் ஆசிரியர் தேர்வு வாரிய செயலர் வந்து வேக்கன்ட் லிஸ்ட்லாம் கேட்டு அதெல்லாம் முன்னாடியே தகவல் கிடைச்சிது. டிஆர்பி ஹெல்ப்லைன்னு நம்ம கால் பண்ணி கேட்கும்போது அடுத்ததாக நம்மளுக்கு வந்து பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பு தான் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்போ சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு அப்புறம் நம்மளுக்கு வந்து பிடி பிஆர்டி எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் கொடுத்து அவங்க தான் இப்போ தேர்வு எழுத வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எது எப்படியோ நிச்சயமாக நம்மளுடைய இலக்கு 2024க்குள்ளார ஜாப் வாங்கணும். தொடர்ந்து படிங்க. ஒரு முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்கணும். முன்கூட்டியே திட்டமிடல் ரொம்ப அவசியம். இப்போ வந்து பிடி பிஆர்டி எக்ஸாமில் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுத்ததுலேருந்து இருக்கிற நாட்கள் வந்து எங்களுக்கு பத்தலை. அவங்க மேஜர் மட்டும்தான் 10 யூனிட்ஸ் வந்து படிக்க போகிறாங்க. பிஜிடிஆர்பியில் பார்த்தோம்னா major plus education psychology GK இப்போ எல்லாத்தையும் படிக்கணும்னா நம்மளுக்கு டைம் வந்து பத்தாது. அப்போ முன்கூட்டியே நம்ம திட்டமிட்டு படிச்சுட்டு இருக்கணும். சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஓல்டு சிலபஸ் என்னவோ அதுதான் இந்த வருஷத்துக்கும் கிளியராக நம்மளுக்கு வந்து சொல்லிட்டாங்க. டிஆர்பி இந்த வெப்சைட்லேயே நம்மளுக்கு வந்து கொடுத்தாச்சு. அதனால் இனிமேல் நீங்கள் சிலபஸை பற்றி யாருமே ஒரி பண்ணிக்க தேவையில்லை. எலிஜிபிலிட்டி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் கம்பல்சரி உண்டு தான், அதுலேயும் வந்து மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அதில் மிக எளிமையான முறையில் தான் இருக்கும். அதனால் எல்லாருமே முன்கூட்டியே திட்டமிட்டு படிங்க. இப்போ எப்போ வந்து தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவரும்னு கேட்டோம்னா நம்ம இந்த மாத இறுதிக்குள்ளார டிஆர்பி ஆனுவல் பிளானர் 2024 வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாருமே கோரிக்கையில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம டிஎன்பிசிலாம் கரெக்டாக அந்த டிசம்பரில் வெளியிட்டுருவாங்க. அடுத்த வருஷம் என்னென்ன பிளான் அங்கே இருக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லுவாங்க. நம்மளுக்கு டிஆர்பியுமே சொன்னாங்கன்னா நிறைய தேர்வுகளை அந்த திட்டமிட்டபடி நடத்த முடியல. கண்டிப்பாக அவங்க இந்த மாதத்துக்குள்ளார இந்த டிஆர்பி ஆனுவல் பிளானரை வெளியிடணும் அப்படின்னா எல்லாருடைய சார்பாக நம்மளும் வந்து கோரிக்கை வைக்கிறோம். நீங்களும் டிஆர்பியை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை வந்து கேட்கலாம். ஆனால் கான்ஃபிடெண்ட்டாக எக்ஸாமுக்கு வந்து படிங்க. அதான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. போட்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமுமே மிக அதிகமான அளவில் இருக்குது. முன்னாடி முன்பை விட இப்போ பல மடங்கு போட்டி அதிகமாக இருக்குது. வேக்கண்ட் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டுருக்கு. இன்னொரு 2-3 வருடங்களுக்குள்ளார சுத்தமாக வேக்கண்ட்டே இல்லாத மாதிரி ஆகிடும். டிஎன்பிஎஸ்சி போல் ஒரு 100க்குள்ளார எல்லா பாடங்களுக்குமே குறைஞ்சிரும். இப்படி வந்துடும் சூழ்நிலையெல்லாம். அதனால் கிடைக்கிற வாய்ப்பை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நம்ம முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்கணும். நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே அந்த 40 மார்க்கே நிறைய பேருக்கு வந்து சரியான முறையில் கை கொடுக்கறதில்ல. நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சரியாக வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் சொல்கிறாங்க கொஷின். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் ஓரளவு மினிமம் மார்க் வந்து வாங்க முடியும். நம்ம முன்கூட்டியே திட்டமிட்டு எல்லாருமே படிங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.